போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுத கடலே போற்றி.
வாங்க வாங்க. என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
போற்றி. எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஐயாவை தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன அறிமுகம் அடியானுடைய இது. பவானி ஐயா பேர் தியாகராய ஐயா, திருப்பணி செம்மல். இன்னைக்கு ஐயா அரண்பணி அறக்கட்டளை தலைவர், பவானி திருக்கூட்ட தலைவர். நிறைய கோயில்களை திருப்பணி செஞ்சுருக்கிறாரு. அந்த அரண்பணி கட்டளை மூலயமா நிறைய கோயில்களை திருப்பணி செஞ்சுருக்கிறாரு. அது மூணு பகுதியாக பிரித்து இந்த வெட்ட வெளியில் இருக்கிற நம்ம பெருமானுடைய திருமேனிக்கு அது ஒரு ஷெட்டு மாதிரி போடுற மாதிரி. ஏற்கனவே கும்பாபிஷேகம் ஆகாத கோயில்களை பழைய அந்த கலை மாறாமல் அப்படியே புனரமைச்சு கோயில் அந்த மாதிரி நிறைய திருப்பணிகள் செஞ்சுட்டு வராரு. சுந்தரமூர்த்தி நாயனார் தான் முதல் முதல்ல அவருங்க ஆரம்பித்த அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இது இல்லை, கோயில் இல்லை, இதை வந்து சிதைஞ்சு போயிருந்தது. அதை எடுத்து சிறப்பாக ஐயா தலைமையில் தான் கட்டி இன்றைக்கி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருநாவலூரில் சிறப்பான கோயில். கடைசியாக இப்போ செஞ்ச கோயில் வந்து உத்தரகோசை மங்கை. அதை அப்படியே பழமை மாறாமல் அப்படியே புது பொலிவுடன் செஞ்சு ஐயா தலைமையில் தான் வந்து இந்த திருப்பணிலாம் நடந்து சிறப்பாக நடந்து இப்போ குடமுழுக்கு நடந்தது போன மாதம் நாலாம் தேதி நினைக்கிறேன். இந்த மாதிரி பழைய நிறைய ஆலய திருப்பணி செம்மல்கள் ஐயா செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த அரண்பணி கட்டளைன்னு சொல்லி அதில் வந்து அந்த மூலமாக தான் செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி திருவாசக புத்தகம் இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு திருவாசக புத்தகம், அந்த புத்தகம் அடக்க விலை பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு மேலே இருக்கும். முப்பது ரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கு அது ஐயாவோட கருணை தான். இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய திருப்பணி செஞ்சு வந்துருக்காங்க. அந்த அரண்பணி கட்டளைக்கு ஒவ்வொருத்தரும் மாதம் ஒரு நூறு ரூபாய் அவ்வளோதான் கேட்குறாங்க ஐயா. நூறு ரூபாய் கொடுங்க, பல கோயிலுக்கு நம்ம புனரமைப்பு செஞ்சதுக்கு நம்மளோட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த அரண்பணி கட்டளைக்கு எல்லாரும் இங்கே வந்திருக்கிற அத்தனை அடியார்கள் தமிழ்நாட்டில் பல பகுதியிலேருந்து வந்திருக்கிறீங்க. நம்ம மடத்து அடியார்கள் எல்லாம் ஏற்கனவே பண்ணிச்சுட்டு இருக்கிறீங்க. புதுசாக வந்திருக்கிற அடியாருங்கள்லாம் அந்த அரண்பணி கட்டளைக்கு மாதம் நூறு ரூபாய், எல்லாம் நூறு ரூபாய்க்கு மிச்சம்லாம் வாங்குறதில்ல, அவ்வளோதாங்க. அந்த அந்த இதில் அமிச்சோம்னா நூறுரூவா தான் போகும். அதனால் வந்திருக்கிற புது அடியார்கள்லாம் அந்த அரண்பணி கட்டளைக்கு மாதம் மாதம் ஒரு நூறுரூவா செலுத்தினீங்கன்னா எத்தனையோ தமிழ்நாட்டு கோயில் ஐயால் எடுத்து வர செய்கிறப்ப ஐயரை அவர் செய்கிற தொண்டுக்கு நம்மளும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ஐயாவே இந்த இந்த எங்களையும் வந்து ஒரு பொருட்டாக மதித்து இங்கே வந்து நமக்கெல்லாம் இந்த ஞான வேள்வியில் கலந்துக்கிற ஒரு பாக்கியத்தை கொடுத்த ஐயா அவர் திருவடிகளை மீண்டும் வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். நன்றி வணக்கம். இப்போ ஐயாவே ஐயாவோட மேடையை ஐயா கிட்ட ஒப்படைக்கிறோம். நன்றி வணக்கம்.
முப்பது இல்லையா? முடிக்கணும்.